உனக்கு ஒரு டாஸ்க்கு.
என்ன?
நீ ஒரு காமன் நேரம் இந்த இடத்துல நின்றுட்டேன்னு வச்சுக்க, நீ கேட்கறதெல்லாம் நான் வாங்கி தரேன். நின்று, இங்கேருந்து நின்று, இங்கே வாங்க.
இங்கதான் நிக்கிறேன்.
என்ன குத்துதா கொடையுதா?
ஆமா, எரிச்சலா இருக்கு.
ஏன்னா வெயில் அப்படி அடிக்குது. ஏய் ஏய் நின்று, ஏய் பிரியா நின்று, இங்கே நின்று நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று. நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன். ஆடாம நிற்கணும், காலை மூடி நல்லா.
அப்படியெல்லாம் நிக்க முடியாது. பத்து எண்ணுவேன். ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, எட்டு, பத்து.
குத்துதா சொல்ல. ஏய் நில்றி, வர்ற வர்ற வர்ற. ரொம்ப கால் சுடுறதுக்கு செருப்பு வேறு முன்னாடியே கழட்டி வச்சுட்டு வந்துட்டோம். தோத்துட்ட, அதனால நீ தான் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் சாப்பிட்றது.
பத்து எண் பத்து எண்ணறக்குள்ள நான் அங்க எண்ணிட்டு தான் வந்தேன்.
நீ முதல்ல ஒன்று ரெண்டு மூணு கரெக்டாக இல்லையா?
நான் கரெக்டாக தான் என்ன. நீ நல்லா படிக்கல, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
எட்டுக்கு எடுத்து பத்துன்ட்ட. அதனால எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போனால் தான் நான் அவினாசி விட்டு வருவேன்.
வா, கொடுத்த சாப்பாட்டையும் ஒரு அம்மா கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ஏங்க நம்ம வீட்டில் நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம், அதுக்காக கிடைக்காதவங்க யாராவது சாப்பிட்டுமே நான் உங்களுக்கு கொடுத்துருவோம்.
கொடுத்துட்டு வந்துட்டோம்.
சரி ஓகேவா, பாய். ஏதாவது வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போ, கொடுத்துட்டு.
செருப்பு.